தும் பம் தீம் தோம்னா. அருணாச்சல கவிராயர் சொன்னார், இது ராம பட்டாபிஷேகம், நீங்க ஏன் அதை தாளமா பார்க்கிறீள், அந்த வார்த்தையை வேகமா சேர்த்து சொல்லி பாருங்க, இன்னைக்கு கேட்கிற உங்களுக்கு பலன் இருக்குன்னார். அப்பதான் நமக்கு புரிஞ்சது, இது தும்பம் தீம் தோம் இல்ல, ராமபட்டாபிஷேகம் கேட்கறதுனால துன்பம் தீர்ந்தோம், துன்பம் தீர்ந்தோம், நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு. ராமபட்டாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது அயோத்தியில. திரேதாயுக ராமர், அயோத்தி ராமர் 11,000 வருடங்கள் தசவர்ஷ சகஸ்ராணி தசவர்ஷ சதானிச்சான்னு அங்கநடு பதில் புடை சூழ அயோத்தியில ராமன் 11,000 வருடங்கள் பரிபாலனம் பண்ணார். அயோத்தி வாழ் ஜனங்கள்லாம் ராமோ ராமோ ராமயதி பிரஜானாம் அபவன் கதாகா ராமபூதம் ஜெகதபூத்து ராமே ராஜ்யம் பிரசாசதி. அயோத்தி வாழ் ஜனங்கள்லாம் அதை 11,000 வருஷமும் கார்த்தால் எழுந்தா ராத்திரி வரைக்கும் பிறக்கிற குழந்தை கூட ராமா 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 ராமான்ற உச்சாரணமா. ராமனுடைய ராஜ்யம் எதனால நன்னா இருந்ததுன்னார் வால்மீகி, ராமனால இல்ல, ஜனங்கள்லாம் சொன்ன ராமநாம தாரக மந்திரத்தால. ராம பக்தி ஆகிய சாம்ராஜ்யம் 11,000 வருடங்களுக்கு ராமராஜ்யத்தை சிறப்பா நடத்தியது. ஆக ராமன் அவதரித்து ஒரு முறை சீதையை கைப்பிடிப்பதற்காக அயோத்திக்கு விட்டு பிரிஞ்சு வந்தது. மறுபடியும் ராமன் ராவணாதிகளை வதம் பண்ணி சீதையோடு வந்து சீதாராம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் நடத்திய இருமுறை அயோத்தி கிரகப்பிரவேசங்கள் 11,000 வருடம் பரிபாலனங்கள் தான் திரேதாயுக அயோத்தி ராமர். கலியுக அயோத்தி ராமரை பார்ப்போம். கலியுக அயோத்தி ராமரது ராமரை அந்த 14 வருஷம் ராமனை விட பெரிய போராட்டம் அது நமக்கெல்லாம் தெரியும். 500 வருடங்களாக நம்முடைய 6 தலைமுறை மகான்கள் பெரியவர்கள் அம்மா வழியில அப்பா வழியில இந்த ராம்லாலா அடப்பட்டு கிடக்கிறாரே, நாம வந்து அவருடைய கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியுமா, ராமனுக்கு ஒரு கோயில் எழும்புமான்னு கலியுக ராமனிடத்துல நம்முடைய முன்னோர்களெல்லாம் ஏங்கி, ஆனா அதனுடைய பலனை யார் அனுபவிச்சோம்னா ஜனவரி 22ஆம் தேதி இன்னைக்கு நாம அனுபவிச்சோம் அந்த ஒரு பலனை. நமக்கு வாழ்நாள்ல என்ன புண்ணியம் நினைச்சு பாருங்க. அயோத்தி ராமர்னா நாம வாழ்ந்த காலத்துல வாழும் காலத்துல நம்ம காதால ராமனுக்கு பிராண பிரதிஷ்டை நடந்ததுன்னு ஒண்ணு கேள்விப்பட்டோம். விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியினால நம்ம வீட்டுல உட்காண்டே ராமனுக்கு நடக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டையே பரம சந்தோஷமாக ராமாயணத்தை பாராயணம் பண்ணிட்டும் அன்னதானங்கள் பண்ணியும் ராமனுடைய திருநாமத்தை கோஷிச்சும் நம்ம கொண்டாடினோம். அப்படி அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை ராமன் நமக்கு 500 வருடங்களுக்கு அப்புறம் அளிச்சான். அது நாம பண்ண ஒரு பெரிய பாக்கியம். அப்போ இத்தனை கோயில்கள் உலகம் முழுக்க ராமனுக்கு, அயோத்தியில மாத்திரமா கோயில் இருக்கு, எத்தனை இடத்துல ராமனுக்கு கோயில் இருக்கு. அயோத்தியில இருக்கிற ராமனுக்கு மாத்திரம் என்ன சிறப்புன்னா நம்ம சொல்லவே வேண்டாம். காரணம், ராமனுடைய சிருஷ்டி பூமி, அவதார பூமி, ராம ஜென்ம பூமின்னு தானே அயோத்திக்கே பேரு நமக்கு.